அனைவருக்கும் வணக்கம். Welcome to DHARMA ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சமத்துவம், ஈக்குவாலிட்டி பற்றி பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பில் சட்டப்பிரிவு பதினான்குலேருந்து பதினெட்டு வரைக்கும் சமத்துவத்தை பற்றி சொல்லுது. சட்டப்பிரிவு பதினான்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறத சொல்லுது. சட்டப்பிரிவு பதினைந்து பாகுபாட்டை தடை செய்யுது. சட்டப்பிரிவு பதினாறு பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. சட்டப்பிரிவு பதினேழு தீண்டாமையை ஒழிக்குது. சட்டப்பிரிவு பதினெட்டு பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்கிறது. சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்றுன்னு ஒன்று இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பதினான்கும் அதை தான் சொல்லுது, இருபத்தி ஒன்று அதை தான் சொல்லுது. சட்டத்தின்படி அனைவருக்கும் சமமான பாதுகாப்பை வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. tnpsc எக்ஸாம்ஸை நாலு மாதத்தில் கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு கிராஷ் கோர்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம தர்மா அகாடமியில் ஃப்ரீ டெஸ்ட்டும் ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நம்ம டெலகிராம் சேனலில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.